Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அட்டகாசமான டாபிக் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த ஒரு வாஸ்து வரைபடம். ஸோ 13க்கு 32 சின்ன plan, ground floor first floor duplex மாடலில் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த பிளாட் அளவுக்கும் நம்மளால் பிளான் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக முடியும். ஸோ உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னீங்கன்னா வாஸ்துப்படி நம்ம பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்கணும் அந்த ஏழு விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி தெற்கு பார்த்தோம்னா யார் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் கிளியராக சொன்னதுனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 13க்கு 32 ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல் நம்ம அமைச்சிருக்கோம். அந்த பிளான் எப்படி வந்திருக்கு அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துடுறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங், இது தெற்க பார்த்த பிளான் சொல்லியாச்சு. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு கார்னர்ஸ் வரும். கன்னிமுலை கார்னர், அதே மாதிரி அக்னிமுலை கார்னர். எப்போவுமே தெற்க பார்த்த பிளாட்டுக்கு 20 அடி கம்மியாக இருக்கும் பட்சத்தில் அக்னிமுலை சார்ந்த வாசல் வைக்கிறது சிறப்பான விஷயமா இருக்கும். ஒரு 26 அடி 30 அடி கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் சென்டரில் தலைவாசல் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அக்னிமுலை என்ட்ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். முதல்ல நுழைஞ்சோடனே ஒரு 10க்கு 8 ஹால் நமக்கு கிடைக்கிது. ஸோ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா main door with spring gate நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் சென்டரில் அமையுது. 6.5க்கு 5 என்ற அமைப்பில் கிடைக்கிது. ஹாலுக்கும் கிச்சனுக்கும் ஓப்பன் வியூவில் இருக்கும். அகலம் கம்மியாக இருக்கிறதுனால வாய்ப்பு இந்த மாதிரி தான் போட முடியும். அதே மாதிரி படி பார்த்தீங்கன்னா சென்டரில் நம்ம அமைச்சிருக்கோம் டியூப்ளெக்ஸ் மாடலில். ஸோ 7க்கு 5 என்ற அமைப்பில் கொடுத்துருக்கோம். 7க்கு 5 கிராஸ் ஸ்டெப்ஸ் போட்டு ஏற்றுற மாதிரி இருக்கும். ஸோ ஆள் சின்ன சின்ன ஜாமான் ஏற்றிக்கலாம். பீரோ கட்டெல்லாம் நீங்கள் பால்கனி வழியாக தான் மாடியில் ஏற்றுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல திருப்ப முடியாது. ஓகேங்களா? அண்ட் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 10க்கு 8 அமைப்பில் ஒரு சின்ன ஸ்பேசஸான பெட்ரூம் நமக்கு கிடைக்கிது. ஸோ நார்த் ஈஸ்ட், அதாவது ஈஸ்ட் பக்கம் நமக்கு 1.5 அடி வென்டிலேஷனுக்காக விட்டுருக்கோம். கார்னர் வைஸ் வெட்டு கிராஸ் எதுவுமே இல்லை. தேவையான இடத்துக்கு ஜன்னல் போட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 6க்கு 3 ரெண்டு அமைப்பில் கிடைக்கிது. ஒரு மினிமம் சைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 6க்கு 3 அப்படின்றது வெஸ்டர்ன் செட் வச்சு குளிக்கிறதுக்கு ஒரு போதுமான இடமா இருக்கும். இதை விட கூட இருந்தால் ஸ்பேஸாக இருக்கும். இதான் மினிமம். இதுக்கு குறைஞ்சிருந்தால் நல்லா இருக்காது. ஓகேங்களா? இப்போ நம்ம படி ஏறி மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ரூம் ஸ்ப்ளிட் ஆகுது. ரெண்டுத்துக்குமே நம்ம அட்டாச் பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு ஒரு பால்கனி வியூவும் நமக்கு கிடைக்கிது. ஃப்ரண்ட்டில் நமக்கு கட்டில் பீரோ ஏற்றுறதுக்கு இந்த பால்கனி வியூ நல்ல வசதியாகவும் இருக்கும். ஓகேங்களா?
இப்போ ஃபேஸிங் Duplex model சொல்லியாச்சு. கார்னர் வைஸ் செட்டு கிராஸில் வாஸ்படி பக்காவாக அமைஞ்சிருக்கு. ஸோ என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில் கன்னிமுலையில் நல்லா க்ளோஸ்ட் வியூவாக இருக்குது. இந்த இடத்துல பீரோ ப்ரொவைட் பண்ணிக்கலாம், பூஜா கப்போர்டு ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அது போக இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இது ஈசான மூலை, அதே மாதிரி இது வாயுமுலை. நம்ம இந்த இடத்துல நம்ம பாத்ரூம் ப்ரொவைட் பண்ணோன்னா பெட்ரூமோட அமைப்பு இப்படி ஸ்கொயராக இருக்கும். ஸோ நீல வசதியில் வேணும்னு கேட்டதுனால நம்ம இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கிளைண்டோட ரெக்குவயர்மெண்ட் அது மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். உங்களுக்கு இந்த மாதிரி பிளான் போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு போடுங்க. உங்களுடைய பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் எனக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்றத நீங்கள் கிளியராக சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ கேரக்ஷன் மேக்ஸிமம் வராது, நம்ம ஒன் பிளான்லேயே சாட்டிஸ்ஃபைடாக முடிச்சுக்கலாம். ஸோ இந்த இடத்துல ஒரு 1.5 அடி வென்டிலேஷன் போர் வந்து இந்த டயக்னல் இல்லாமல் டயக்னல் கழிச்சு போர் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். சம்பு பார்த்தீங்கன்னா பெட்ரூம்குள்ளே நீங்கள் அமைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும் இந்த ரூமில். அதே மாதிரி செப்டி டேங்க் பார்த்தீங்கன்னா கார்னர்ஸில், அதாவது இந்த கன்னிமுலை கார்னர், இது வந்து அக்னிமுலை கார்னர் ஆகிடுதுல, இந்த கார்னர் இல்லாமல் சென்டரில் நம்ம இந்த 3 அடி உரம் நம்ம ப்ரொவைட் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே ட்ரைனேஜ் சிஸ்டம் இருந்துச்சுன்னா ட்ரைனேஜ் சிஸ்டத்தில் டைரெக்டாக ஒரு கலெக்ஷன் டேங்க் ப்ரொவைட் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் இன்றைக்கி இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான், இது ஃபஸ்ட் ஃப்ளோர் பிளான், ரெண்டுமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கிரவுண்ட் ஃப்ளோருக்கு 2300 ரூபா மார்க்கெட் ரேட், 8,59,000 செலவாகுது. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு பார்த்தீங்கன்னா 7,84,000. G+1 நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது 16,44,000 நமக்கு செலவாகுது. ப்ளஸ் ஒரு 3 to 4 lakhs வச்சுருந்தீங்கன்னா இன்டீரியரோட அட்டாச் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் தெற்கு பார்த்தவனை யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6 8 12 செவ்வாய் மறைஞ்சிருந்தால் தெற்கு பார்த்தவனை தெற்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த படிக்கையில் யூட்டிலிட்டி கிடைக்கும், நம்ம வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அவுட்லெட்டில் நமக்கு 1.5 அடி விட்டதுனால இந்த இடத்துல நம்ம பைப் லைன் கொண்டு வரதுக்கும் ஈஸியாக இருக்கும். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். Thanks for வாட்சிங்.